நம்ம இந்தியன் டீம் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமே நம்ம சூரியகுமார் யாதவ் பிடிச்ச அந்த கேட்ச் தாங்க. அந்த ஒரு கேட்ச்னால மட்டும்தான் இப்போ நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டாவது தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து வாங்கியிருக்காங்க. என்னடா மேட்ச் இது, இவ்வளோ கேவலமாக பவுலிங் போடுறாங்களே, இதுக்கு பேசாம ஃபைனல்ஸ்க்கே வராமல் இருந்துக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து ஃபர்ஸ்ட் பதினஞ்சு ஓவர் வந்து பவுலிங் போட்டாங்க. இது கிளாஸ் இருக்கிற வரைக்கும் பதினெட்டு ஓவரில் முடியுமா பத்தொன்பது ஓவரில் முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சுங்க ஸ்கோர். கடைசியில் முப்பது பாலுக்கு முப்பது ரன் தான் அடிக்கணும். அங்கிருந்து நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. கடைசி ஒரு ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரன் அடிக்கணுங்க. இதுல ஃபர்ஸ்ட் பாலே நம்ம டேவிட் மில்லர் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி அடிப்பாரு. அந்த பால் தாங்க நம்ம சூரியகுமார் யாதவ் வந்து கேட்ச் பிடிப்பாரு. கிட்டத்தட்ட அந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லைனுக்கு போயிருங்க. அங்கிருந்து பிடிச்சி உள்ள தூக்கி போட்டு மறுபடியும் அதை வந்து கேட்ச் பிடிப்பாரு. ஒருவேளை அந்த பால் சிக்ஸுக்கு போயிருந்துச்சு அப்படின்னா ஈஸியா வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சுட்டு போயிருப்பாங்க. இந்த வேர்ல்டு கப்ல எத்தனையோ பிளேயர்ஸ் வந்து டிஃப்ரெண்டான கேச்சஸ்லாம் பிடிச்சிருக்கலாம். இருந்தாலும் நம்ம சூரியகுமார் யாதவ் பிடிச்சது ரொம்ப ரொம்ப ப்ரெஷரான கேட்சுங்க. ஒருவேளை அந்த கேட்சை விட்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்தியன் டீம் வந்து இந்த வேர்ல்டு கப்பே தோத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ப்ரெஷரான கேட்சை ரொம்ப ரொம்ப ஈஸியா பிடிச்சி காமிச்சிருக்காரு. அதனால கண்டிப்பா இதுதான் அந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் கேட்சா இருக்கும். சரி ஓகே, நம்ம சூரியகுமார் யாதவோட இந்த ஃபீல்டிங் எஃபெக்ட்டை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.